எல்லாருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எங்கள் ஊர் பஜனை பசங்க வந்துட்டுருக்காங்க. நிறையா சிட்டியில் வாழ்கிறவங்க இதை பார்த்துருக்க மாட்டீங்க. ஊரில் உள்ள எல்லா கல்யாணம் ஆகாத இள வயசு பசங்களும் காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு பஜனை பாட்டு படிச்சுட்டு போவாங்க. அதான் பஜனை.
அம்மா அம்மா ஓடி வா மீனாட்சி அம்மா
இன்னைக்கு கடைசி நாள், மார்கழி மாதத்தோட கடைசி நாள். இன்னையோட பஜனை தை பிறந்தாச்சு, பஜனை இன்னையோட முடியும். ம். நம்ம பவின் அண்ணா வரோம் பாருங்க, சின்னதா.
அம்மா அம்மா ஓடி வா காமாட்சி அம்மா ஓடி வா, காஞ்சியிலே வீற்றிருக்கும் காமாட்சி அம்மா தேவியே, நீ எங்களை காக்கவே வா வா ஓடி வா.
ம். இந்தா போகிறான் பாருங்க பவின். ஆறு வயசு தான் ஆகுது. சிட்டியில் இருக்க நிறைய பேருக்கு இது தெரியாது. கிராமங்களில் இன்னும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பஜனை வயசு பசங்களோட சகிப்புத்தன்மையை கூட்டும். கடுங்குளிரில் குளிச்சுட்டு சட்டை போடாமல் போகணும்.